நிறைய பேர் சிஎம் ஆகிறதுக்காக துடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட சிஎம் ஆகிறதுக்கான ஒரு மந்திரம் இருக்கா அப்படின்றது தான் ஒரு கேள்வி.
ஓகே. ஒரு கால் உங்களுக்கு இதில் வந்து இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்தது வந்துடலாம், இல்லை அடுத்த கட்ட நகர்வுக்கு போயிடலாம், சரி அவர் பண்ணுற பூஜைகளை நம்ம ஏற்றுக்குன்னா நீங்கள் வரலாம். என்கிட்ட கொண்டாந்து காசை கொடுங்க, நான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறேன், ஹோமம் பண்ணுறேன், தாய்த்து தரேன், நிறைய தாய்த்து தரேன், கட்டிக்கிட்டு திரி, மை தரேன், நெத்தி பூரா தடவிக்கிட்டு திரி, ஒன்று இழந்த ஐநூறு கோடி வந்துடும், ஆயிரம் கோடி வந்துடும் நான் சொல்கிறேன்.
ஆயிரம் கணக்கு பேர் நாங்க வந்து சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்துல இருக்கும்போது எங்களையே அவங்க நோக்கி வராம இத்தனை பேரை சாவடிச்சு பிரச்சாரத்துல வந்து நிக்கணுமா அவசியமான்னு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு தோணுச்சா?
தோணுடுச்சு.
ஓகே,
நாற்பத்தி ஒரு உயிருங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
எஸ்.
நம்மளை எதுவும் பண்ண முடியாது, நம்ம வேற ரூட்டு, நம்ம வேற மாதிரி, தனக்குன்னு ஒரு விஷயம் வரும்பொழுது தான் தடுமாறி நிற்கிற மாதிரி இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து குடியரசுத் தலைவராக இருந்து அக்னி சிறகுன்னு ஒரு புக்கை எழுதி ஏவுகணை பண்ணி மிகப்பெரிய சாதனை படைச்சார் ஐயா ஏபிஜே அப்துல் கலாம். ஒரு ஸ்கூலில் ஃபங்க்ஷன் நடக்கும்போது இறந்துட்டாரு. அங்கே அடக்கம் பண்ணும்பொழுது பிஎம் மாறாரு, ஆனால் அம்மையார் அங்கே போகலை.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் உங்க ரிஹானா. இப்போ நம்ம கூட ஒரு விருந்தினர் வந்திருக்காரு. மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் நம்ம கூட இருக்காரு. வாங்க அவர்கிட்ட நம்ம என்னன்னு பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
இப்போ ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து பிஸ்னஸ் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும், இல்லை பொலிட்டிக்கலாக இருக்கட்டும் நெக்ஸ்ட் லெவலில் நான் போஸ்டிங்கில் போகணும் அப்படின்னு விரும்பி ஒரு சில பேர் இருக்காங்க இல்லையா? ஸோ எனக்கு உங்ககிட்ட உங்களை மாதிரி ஆட்கள் சக்தி வாய்ந்த ஒருத்தர்கிட்ட போயிட்டு தாயத்தை கட்டினாலோ மந்திரம் ஓதுனாலோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களால நான் நெக்ஸ்ட் லெவல் போவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக வருவாங்க. இது ஆக்சுவலாக இது நடக்குமா இல்லை? என்னை பொறுத்த வரைக்கும் நான் என் ஸ்டைலில் சொன்னால் எங்கே ஹார்ட் ஒர்க் இருக்கோ, எங்கே ஃபோக்கஸ் இருக்கோ, எங்கே திறமை இருக்கோ அவன் நெக்ஸ்ட் லெவலில் வருவான். கடவுள் இருக்காரு ஓகே, கடவுள் பக்தி இருக்கு ஓகே, அது பாசிட்டிவ் எனர்ஜியோட ஜஸ்ட் ஒரு மூவ் ஆன், நீ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு போ, ஹார்ட் ஒர்க்ல நீ முன்னேறுவ அப்படின்னு தான் என்னுடைய கருத்தா இருக்கும். உங்க சைட்ல இதுதான் ஃபர்ஸ்ட் மூவ் ஆன்ல நல்லபடியா அவங்க ஹார்ட் ஒர்க்ல நெக்ஸ்ட் லெவல்ல போறது அது சக்சஸ்ஃபுல்லான ஒரு விஷயம், உண்மையான ஒரு விஷயமா? இல்லை ஒரு தாயத்து கட்டி ஒரு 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 எலுமிச்சை பழம் கையில கொடுத்தோ இல்லை ஒரு ஏதோ ஒரு விஷயம் நீங்க வந்து மந்திரம் தந்திரம் ஓதியோ ஒரு விஷயம் நீங்க பண்றதுனால அவங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு போறதுக்கான விஷயங்கள் இருக்கா? இல்லை இது மூட நம்பிக்கை தான், இதெல்லாம் கிடையாது, உனக்கு பேய் பிடிச்சா பில்லியன் சூனு இருந்தா மட்டும் நீ வா, உனக்கு வயிறு வலி இருந்தா வா, நான் சரி பண்றேன், சரியாச்சா சந்தோஷம், இல்லையா வெளியே போயிடு, ரியானா கூட நீ கூட்டணி வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லிட்டு தள்ளிட்டு போயிடுவீங்களா? நெக்ஸ்ட் லெவலுக்கு போறதுக்கான விஷயங்கள் இருக்கு, இவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கான ஒரு விஷயம், இப்போ ஒன்றும் இல்லை, நிறைய பேர் சிஎம் ஆகிறதுக்காக துடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட சிஎம் ஆகிறதுக்கான ஒரு மந்திரம் இருக்கா? சரிங்களா? இல்லை பிஸ்னஸ் பண்றது நெக்ஸ்ட் லெவலுக்கு போறதுக்கான அந்த மந்திரம் தந்திரம் ஏதாவது இருக்கா? இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா உங்ககிட்ட ஆயிடலாமா அப்படின்றது தான் ஒரு க- கேள்வி.
ஓகே, இப்போ வந்து ஒரு ரெண்டு பேர், அதாவது அண்ணன் தம்பி கூட கிடையாது, நட்பு ரீதியாக தமிழ்நாட்டுக்கு இது நம்ம சென்னைக்கு வர்றாங்க.
ம்.
ரெண்டு பேரும் பிழைக்கிறதுக்காக பத்தொம்போது வயசுல சென்னையில் அடி எடுத்து வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் நட்பு, அவ்வளவுதான்.
ஓகே.
வேலை தேடி வர்றாங்க. திடீர்னு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் தவணை முறையில் பொருள் சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லாபத்தை பார்க்குறாங்க. சரி, நம்ம ஒரு பிராண்டட் ஒன்று வைப்போமே அப்படின்னு சொல்லி பேர் சூஸ் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேரோட பேர் எடுத்து இடையில ஒரு சாமி பேரை ஒன்று ஆட் பண்ணுறாங்க. விஜிபின்னு ஒரு பிராண்ட் ஒன்று உற்பத்தி பண்ணுறாங்க. மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை படைக்கிறாங்க. எப்போ ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை படைக்கிறாங்க.
ஓகே.
எங்கே பார்த்தாலும் லேண்டு, எங்கே பார்த்தாலும் விஷயங்கள், சுற்றுலாத்தலம் ஈசிஆரில் ஆரம்பிக்கிறாங்க முட்டுக்காட்டில். அது நல்லா போகுது. எப்படி நல்லா போகுது, லாபகரமான தொழிலாக போகுது. இப்போ மூடியாச்சு. ஹார்ட் ஒர்க்கு, கடுமையாக உழைச்சாங்க, நல்லா சம்பாதிச்சாங்க, நல்லா வந்தாங்க. அது பிராண்டடாகவே மாறுனுச்சு. அந்த பேர் விஜிபியை தெரியாதவங்க யாரும் கிடையாது.
ம்.
அதுக்கு பிறகுதான் அது வந்து அந்த ஏரியா டெவலப் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. இன்னைக்கு அது ரெஷ்ஷாக மாறிடுச்சு, ஈசிஆராக மாறிடுச்சு, கோகுலம், மாயாஜாலங்கிட்டு எம்ஜிஎம் அது இது பற்றி நல்ல பெரிய.
ஆமா, ஆமா.
ஆனால் வந்து அந்த முட்டுக்காடு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நடமாட்டம் இல்லாத ஏரியாக்குள்ளேயே ஆரம்பித்தாங்க. ஏன் இன்னைக்கு மூடப்பட்டுச்சு? விபத்து நடந்துட்டு, அதனால மூடப்பட்டுச்சு. அந்த விபத்து நடந்தால் சரி பண்ணிட்டு திரும்ப ஓப்பன் பண்ண வேண்டியது. பரிகாரம் பண்ணித்தான் இதை சரி பண்ணணும்னு முடிவில் இருக்காங்க. அந்த விபத்துக்கான மோசம், அந்த விபத்துக்கான பரிகாரம், அதுக்கான சோதிடர்கள், அதுக்கான அதிர்வனம் தெரிஞ்சவங்களை தேடுதலில் இருக்கலாம், இல்லை அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கலாம். அதுக்கான வேலைங்க ப்ராசஸிங் போகுது. அவங்க நினச்சிருந்தா தன்னுடைய ஹார்ட் ஒர்க்கை நம்பலாம்.
ஓகே.
ஆனால் அது அதுக்கு ஒரு பரிகாரத்தை ஒன்று தேடுறாங்க. மிகப்பெரிய சாம்ராஜ்யம். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஏதோ ஒரு அபசகுணம் இருந்திருக்கு, ஏதோ ஒரு தீட்டு ஏற்பட்டு போச்சு, இப்போ ஏற்பட்ட சாம்ராஜ்யத்தை நம்ம மூடுற மாதிரி நிர்பந்தம் ஏற்பட்டு போச்சு. இப்போ மூடி தான் இருக்குது. ஆனால் நாளடைவில் திறக்க போகிறாங்க. ஆனால் அந்த பரிகாரத்தை நம்பப்படுது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இங்கே எப்படிங்க பரிகாரம் இல்லைன்னு பேச முடியும், மாந்திரிகம் இல்லைன்னு பேச முடியும், தாய்த்து இல்லைன்னு பேச முடியும், அதர்வனம் இல்லைன்னு பேச முடியும்? ஒரு ரெண்டாவது நான் என்ன சொல்றேங்க, நீ ஆரம்பிக்கும் போது சோதிடரை தேடலை, மாந்திரிகரை தேடலை, அதர்வனத்தை தேடலை, பரிகாரத்தை தேடலை, கும்பாபிஷேகம் பண்ணலை, எதுவும் பண்ணலை. உங்களுடைய நேரம் நல்லா இருக்கு, நல்லா வந்துட்டீங்க. நொடிச்சு போனதுக்கு பிறகு ஏன் நொடிச்சோம்னு நீங்க காரணத்தை தேடாம மாந்திரிகரையும் சோதிடரையும் ஏதோ அங்க நடந்துருச்சு இங்க நடந்துருச்சு, அதை பண்ணணும் இதை பண்ணணும், பரிகாரம் பண்ணணும், கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும், திருப்பதி போகணும், அங்க பிரதேசம் பண்ணணும், அதை செய்யணும் இதை செய்யணும்னு ஏன் வரீங்க? நம்ம என்னடா அன்னைக்கு போய் நம்ம சோசியரை பார்க்கல, மாந்திரிகரை பார்க்கல, பரிகாரம் பண்ணல, சாதாரணமாக ஆரம்பிச்சோம், இவ்வளவு தூரத்துக்கு நம்ம வந்துட்டோம். இந்த நொடிச்சத்துக்கான காரணம் என்னன்னு யாரும் தேடுறது இல்லை. டக்குன்னு மைண்டுக்கு வர்றது நமக்கு யாரோ ஏதோ பண்ணிட்டான், ஏதோ நடந்துருச்சு, சோதிடரை பார்ப்போம், மாந்திரிகரை பார்ப்போம், கோயிலுக்கு போவோம், கும்பாபிஷேகம் பண்ணுவோம். நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் உன்னுடைய கடுமை. நான் அப்பயே நான் என்ன சொல்றேன், நொடிச்சு போச்சா உடனே வாங்கன்னு நான் சொல்லலை. ஏன் அங்கே லாஸ் ஆனிச்சு, ஏன் அங்கே நொடிச்சிச்சு, என்ன தப்பு நடந்துச்சு, அதை நீ கண்டுபிடி, மறுபடியும் ஹார்ட் ஒர்க் பண்ணு, மேலே வா. இதை நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏ டூ பின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த ஐயா பதிவிட்டு இருக்காரு. கொரோனா டயத்தில் அவர் ஒரு மாசமான ஐம்பது கோடி ரூபா தேவைப்படுமா, வாடகை, சம்பளம், கரண்ட் பில்லு எல்லாம் பண்றதுக்கு. கொரோனா டயத்துல எல்லா ஊழியர்களும் வீட்டில் இருக்காங்களாம், அத்தனை பேருக்கும் சம்பளம் போட்டாராம், எல்லாம் பண்ணிட்டாராம். டோட்டல் அதாயிட்டு எதாயிட்டு அக்கௌண்ட்ல பேலன்ஸே இல்லை. உட்காந்து யோசிச்சாராம், இதை எப்படி நம்ம ரன் பண்றது அப்படின்னு. ஓகே, நீ என் ஹோட்டலுக்கு வராத, ஆனா பொருள் உன் வீட்டுக்கு வரும். முந்நூறு கோடி ரூபா திரும்ப கடனை வாங்கு, ரன் பண்ணி. இந்த கொரோனா இல்லாத டயத்துல நடந்த பிசினஸை விட வீட்டுக்கு டெலிவரி பண்ணாரு பாருங்க, இ பாஸை விட அதிகமான லாபம். யோசிக்கிற திறன், என்ன செய்யணும், அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படின்னு சொல்லி. ஒரு கம்பெனி நொடிக்குதா, ஒரு எதேனும் லாஸ் ஆகுதா, அது எதனால நடந்துச்சுன்னு ஆய்வு பண்ணுங்க. உடனே நீ தாயத்தை நம்பி, எந்திரத்தை நம்பி, குடுவையை நம்பி, மைய நம்பி, மாந்திரிகரை நம்பி, சோதிடரை நம்பி, அதுக்காக வர வேண்டாம்னு நான் சொல்ல வரல. ஒரு காலம் அந்த பிரச்சனையா கூட இருக்கலாம். எடுத்த உடனே இதுக்கு வாங்கன்னு நான் சொல்லலையே. என்கிட்ட கொண்டாந்து காசை கொடுங்க, நான் வந்து கும்பாபிஷேகம் பண்றேன், ஹோமம் பண்றேன், தாய்த்து தரேன், நிறைய தாய்த்து தரேன், கட்டிக்கிட்டு திரி, மை தரேன், நெத்தி பூரா தடவிக்கிட்டு திரி, ஒன்று இழந்த ஐநூறு கோடி வந்துடும், ஆயிரம் கோடி வந்துடும் நான் சொல்றேன். அப்படி சொல்லலை, அது யாராவது வேறவங்க சொல்லலாம். முதல்ல எங்க தவறு நடந்துச்சு அதை கண்டுபிடி, அதுக்கு பிறகு இறைவனை நம்பு, அதுக்கு பிறகு மாந்திரிகத்தை நம்பு, அதுக்கு பிறகு வா. எடுத்த உடனே இங்கே வர, ஏன்னா நீ ஏற்கனவே லாஸ் ஆகி டோட்டல் ஜீரோவில் இருக்க. என்கிட்ட வந்தீங்கன்னா நான் பணம் கேட்பேன், தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, ஊது பத்தி, அவல் பொரி, கடலை, சக்கரை பொங்கல், வேற அதெல்லாம் பண்ணணும், நான் பணம் கேட்பேன். நீ தான் இங்கே டோட்டல் ஜீரோவில் இருக்க. முதல்ல அதை சரி பண்ணிக்கிட்டு வா, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஒரு கால் பிளாக் மேஜிக்னு உனக்கு நம்பிக்கை இருக்கு, தகடு பார்த்தேன், எலுமிச்சம்பழம் பார்த்தேன், தாய்த்து பார்த்தேன், துண்ணூறு பார்த்தேன், அதுக்கு பிறகுதான் என்னுடைய சம்பவம் இப்படி போணுச்சு, ஆணி அடிச்சிருந்தாங்க, வேற வேற பிரச்சனை இருந்துச்சு, நான் அசால்ட்டாக இருந்துட்டேன், அதுவா இருக்கலாமோ அப்படின்னு உனக்கு சந்தேகம் ஏற்பட்டா வாங்க. நீ எங்கேயாவது தவறு பண்ணிட்டு, எவகிட்டையாவது கொடுத்து ஏமாந்துட்டு, ஏதாவது பண்ணிட்டு, நீ தண்ணியை போட்டுட்டு தாறுமாறாக நடந்துக்கிட்டு, பணம் இருக்கேன்னு ஆடு ஆடுன்னு ஆடிட்டு, எப்போ வேணாலும் எப்போ பணம் வருதுன்னு சொல்ல முடியாது, எப்போ பணம் போகுதுன்னு சொல்ல முடியாது. சரிதானே? அதுக்கு பேரே செல்வம். அது செல்வம் செல்வம்னுட்டு தான் வருமா. தக்க வச்சுக்கிறது உன்னுடைய திறமை. எப்போ வேணாலும் போகலாம். பெரிய பெரிய விஷயங்கள் வந்து மூடப்படுது, ஒன்றும் இல்லாதவங்க பெரிய பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து நீங்கள் எப்போ என்ன நடக்கும்னு காலம்தான் தீர்மானிக்கணும். நான் முதல்ல என்ன சொல்கிறேன்னா, எந்த பிரச்சனை நடந்தாலும் அது மாந்திரிகத்தால் நடந்துச்சுன்னு டக்குன்னு வர வேணாம். சரியா? உனக்கு அதில் முழுமையாக நம்பிக்கை இருக்குது, இதனால நடந்திருக்குமோங்கிற எண்ணம் இருந்தால் அணுகுங்க, வாங்க பார்க்கலாம்.
அந்த நம்பிக்கை இருந்தா மட்டும், பாதிக்கப்பட்டவங்க மட்டும் இருந்தா மட்டும்தான் வரணும். அந்த நம்பிக்கை இருந்தா, பாதிப்பு வந்தா வாங்க.
இல்லை நான் இது
பாதிப்பு வர்றதுக்கு முன்னாடி அப்படிலாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நான்
நான் ஒரு விஷயம் சக்சஸ்ஃபுல்லா பண்ணணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல, ஒரு ஒரு விஷயம் சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகணும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், பூஜை இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இரு இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ அரசியலும் சரி, பிஸ்னஸும் சரி, நெக்ஸ்ட் லெவலுக்கு போறதுக்கான ஒரு விஷயம் பண்றதுக்கான அதெல்லாம் சாத்தியம்தான். நீங்க சொன்ன விஷயங்கள் ஒவ்வொரு விஷயங்கள் நான் என்ன கேட்டேன் எல்லாமே சாத்தியம்தான் அப்படின்னு சொன்னீங்க. அவங்கெல்லாம் வந்து வர வேண்டான்றீங்களா? தேவைப்படாது, நீ இழந்ததுக்கு அப்புறமா வா அப்படின்னு சொல்றீங்களா? இல்ல நீ இழக்க கூடாதுன்னு நினைச்சேன்னா நீ வா அப்படின்னு சொல்வீங்க? உங்க அழைப்பு எப்படி இருக்கும்?
இப்போ எலெக்ஷனுங்கிறது அஞ்சு வருடத்துக்கு ஒரு தடவை தான் வரும்.
ஆமா
நீங்கள் பூஜை பண்ணுறதுனால மறுபடியும் எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் வைக்காது.
ஆமா.
ஒரு கால் உங்களுக்கு இதில் வந்து இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்தது வந்துடலாம், இல்லை அடுத்த கட்ட நகர்வுக்கு போயிடலாம், சரி அவர் பண்ணுற பூஜைகளை நம்ம ஏற்றுக்குன்னா நீங்கள் வரலாம்.
ம்.
இது சரி வராதுப்பா, நம்ம ஏன் பூஜை பண்ணிக்கிட்டு அவர் கொடுக்குற தாயத்தை கட்டிக்கிட்டு மைய கட்டிக்கிட்டு நம்ம மக்கள் மத்தியில் போய் நம்மளை பற்றி எடுத்து சொல்லுவோம், நம்ம கடுமையாக பிரச்சாரம் பண்ணுவோம், நான் நல்லதுப்பா
பண்ணி நாலு நாலு பேரை சாவடிப்போம், கூட்ட நெரிசல்ல செத்து போகட்டும் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா? ஏன்னா எனக்கு என்ன வருத்தம்னா, உங்களை மாதிரி ஆட்கள், சக்தி வாய்ந்த ஆட்கள் இருக்காங்க, மாந்திரிகம் இருக்காங்க.
இல்லை இல்லை
ஒரு விஷயம் பண்ணா ஒரு விஷயம் சக்சஸ்ஃபுல்லா ஆகுது. ஜெயலலிதா அம்மாவை வந்து நீங்க எக்ஸாம்பிள் வச்சு சொல்றீங்க. அவருக்கு பின்னாடி இருக்கிறவங்க நிறைய மாந்திரிகம் இருக்கு, நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லா விஷயங்களும் பண்ணுவாங்க. அவங்க போயிட்டு ஒரு கோவிலுக்கு போயிட்டு அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய கூட்ட நெரிசல்ல இறந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ஹிஸ்டரி, ஒரு வரலாறை நீங்க வந்து முன் உதாரணமா வச்சு நீங்க பேசுறீங்க. ஏன் அதே பொலிட்டிக்கல்ல சில பேரு நானும் சிஎம் ஆவேன் நானும் சிஎம் ஆவேன் நிறைய பேர் பிரச்சாரம்ன்ற ஒரு விஷயத்துல போய் நிக்கிறாங்க. மக்கள் இழக்க மக்கள் உயிர் இழப்புகள் அதிகமாகுது. இது தடுக்கிறதுக்கு ஏன் மாந்திரிகத்துக்கு நோக்கி போகாம மக்களை ஏன் சாவடிக்கிறாங்க? ஏன் அந்த நம்பிக்கை அவங்களுக்கு வரல? முன்னுதாரணம் சிஎம்மா இருந்தாங்க அரசியல்ல. சோ இனிமேல் அந்த இடத்துல ராஜ்யம் படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷ ஒரு சில பேர் வரும்போது இவங்க போய் கூட்ட நெரிசல்ல இத்தனை பேர் சாவறதை விட, பிரச்சாரம் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்றதை விட, ஏன் ஒரு நாலு நாலுல நாற்பது அவங்க கிட்ட இருக்கிற கெப்பாசிட்டி, மணி வேல்யூ எல்லாமே இருக்கு. நீங்க சொல்றீங்க ஒருத்தவங்க வராங்க, அவங்க எல்லாம் இழந்ததுக்கு அப்புறமா ஜீரோல என்கிட்ட வந்தாங்கன்னா வாழைப்பழத்துக்கும் மஞ்சளும் வெத்தலை வாங்குறதுக்கும் காசு இல்லைன்னா நீ ஏன் வர, உன்னுடைய மைனஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ முன்னாடி வா, அதுக்கப்புறமா என்ன நீ தேடுதல் பண்ணு, அதை நீ முதல்ல சரி பண்ணு அப்படின்றீங்க. ஆனா இவங்க கிட்ட எல்லாம் பணமும் இருக்கு, ஆள் பணம் இருக்கு, எல்லாம் எல்லா வசதிகளும் இருந்தோம் இருந்த பட்சத்துல இவங்க ஏன் பிரச்சாரம் பண்ணி பல உயிர்களை சாவடிக்கிறாங்க? உங்களை மாதிரி மாந்திரிகம் ஏன் தேடி வரல? ஏன் தேடி வரலன்றது ஒரு ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு என்னைக்காவது இருந்துச்சா?
ம்
இந்த மாதிரி ஒரு சக்தி படைச்சு நாங்கெல்லாம் இருக்கோம், ஒருத்தர் இல்ல நாற்பது பேர்ல ஆயிரம் கணக்கு பேர் நாங்க வந்து சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்துல இருக்கும்போது எங்களையே அவங்க நோக்கி வராம இத்தனை பேரை சாவடிச்சு பிரச்சாரத்துல வந்து நிக்கணுமா அவசியமானு உங்களுக்கு தோணுச்சா? எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு தோணுச்சா?
தோணுச்சு.
ஓகே,
நாற்பத்தி ஒரு உயிருங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
எஸ்.
இதில் ரெண்டாவது அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. என்ன அறிக்கை வெளியிடுறாங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் வராதிங்க, சின்ன குழந்தைங்க வராதிங்க, இன்னும் வேற வேற மாதிரி உள்ளவங்களெல்லாம் வராதிங்கன்னு அவங்க முதல்ல கட்டுப்பாடெல்லாம் விதிக்கிறாங்க.
ம். ஆமா ஆமா
நீ வந்து எதையுமே நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேனர் மேலே ஏறுறதும், ஜெனரேட்டர் ரூம்ல மேலே ஏறுறதும், முட்டி மோதிக்கிட்டு நிற்கிறதும், அதில் வெயில் அது இது தண்ணி கூட இல்லாமல் உன்னை அப்படி நின்று பார்க்க சொல்லலை.
ஆமா ஆமா. முட்டாள் ஜனங்க தெரியும் நமக்கு.
அது ஒரு விஷயம், சரிங்களா?
ஆ.
அது ஒரு விஷயம். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பேற்பட்ட அரசியல்வாதிகளோ இல்லை அந்த மாதிரி இருக்கிற பொறுப்புகளில் இருக்கிறவங்களோ யாரும் அதர்வனம் தேடி வரலை. நம்ம அதுக்காக வர வேண்டாம்னெல்லாம் சொல்லலை.
ம்.
இங்கே வந்தால் தீர்வு உண்டு, சரிங்களா?
ஓகே ஓகே ஓகே.
அது அதுக்கு என்ன விஷயமோ அதை சொல்லி கொடுப்பாங்க, என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க. இதையும் கொஞ்சம் அவங்க நம்பி இருந்தாங்கன்னா இந்த மாதிரி உயிர் சேதங்கள்லாம் நடந்திருக்க வாய்ப்புகள் இல்லை.
அதுதான் நானும் யோசனை பண்றேன்.
அது வந்து அவங்களுடைய மெத்தன போக்கு. இப்போ நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நெருப்பு சுடுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
எஸ்.
அதை சுட்டு பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் உணர்வு என்னங்கிறது தெரியும்.
எஸ்.
அதுக்கு பிறகு இந்த நாற்பத்தி ஒரு பேர் கரூரில் செத்தத்துக்கு பிறகு அந்த கட்சியில ஏகப்பட்ட மாற்றங்கள், ஏகப்பட்ட திட்டமிடுதல். சரிங்களா?
ஆமா.
முன்னாடி இருந்த அலட்சிய போக்கை விட இப்ப இருக்கிற திட்டமிடுதல் வேற மாதிரி.
ஆமா.
அந்த பிரச்சார வண்டியை எடுத்துட்டாங்க, பொறுப்பு துறைகளை மாத்திருக்காங்க, மண்டபத்துல மட்டுமே சந்திக்கிறாங்க, கூட்ட நெரிசலை தவிக்கிறாங்க. இந்த சம்பவம் நடக்கலைன்னா இன்னும் பெருசா ஏதேனும் நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதுக்கு பிறகு எவ்வளவு திட்டமிடுதல் அப்படி டோட்டலா மாத்திட்டாங்கல்ல, இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் பண்ணணும். அதனாலதான் சொல்றேன் எல்லாருக்கும் அனுபவம்னு ஒண்ணு வரணும். இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்களுக்கு பின்னாடி ஏதேனும் சோதிடர்களோ அதர்வனம் தெரிஞ்சவங்களோ மாந்திரிகரோ இருக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்களா?
இருப்பாங்க.
வெளிவராம இருக்கலாம். இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு எல்லாரும், ஏன்னா நீங்க ஒரு காணொலியில பதிவிட்டு இருந்தீங்க, என்ன பதிவிட்டு இருந்தீங்கன்னா, எனக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்தது, என் போட்டோ கீழே விழுந்துச்சு, எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, இப்படி நடந்துச்சு, ஆனா நான் அந்த தாட்டுக்குள்ள நான் போகலை, எல்லாத்தையும் நான் பேஸ் பண்ணனே அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
இருப்பாங்க, இருப்பாங்க. ஆமா.
ஆனா அவங்க வந்து இது எல்லா ரவுண்டுலையும் யோசிச்சு பார்த்துட்டு, என்னடா மதுரையில மாநாடு போட்டோம் ஒன்றும் இல்லை, விழுப்புரத்தை பக்கத்துல மாநாடு போட்டோம் ஒன்றும் கிடையாது, அதுக்கு பிறகு எங்கெங்க பிரச்சாரம் போனோம், கரூர்ல மட்டும் இப்படி நடந்திருக்கு, என்னவா இருக்கும், வேற வேற மாதிரிகளும் செய்திகள் வெளிவந்தன.
ம்.
ஆனால் அவரை சுற்றி இருக்காங்க இல்லையா, அப்பா சொல்லியிருக்கலாம், இல்லை அம்மா சொல்லியிருக்கலாம், இல்லை உறவினர்கள் யாராவது சொல்லியிருக்கலாம், ஏப்பா ஜாதகத்தை எடுத்தும் ஒரு தடவை செக் பண்ணிக்கையா, வேற மாதிரி ஏதாவது இருக்க வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
சொல்லியிருக்க புரியுதா என்ன? பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? பார்த்துருக்க வாய்ப்புகள் இருக்கு. அரண்டவங்கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி, கடம்பட்டார் நெஞ்சம் போல் கலைஞனா இளைஞ வந்தங்கிற மாதிரி எல்லாருக்கும் மனசுக்குள்ள ஒரு பயம் ஒன்று வரும். சரியா? எல்லென்னமோ சொல்லுவானா, அதுக்கு ஒரு பேர் இருக்கு, எல்லாத்தையும் கேட்பானா நோயாளி. இப்போ எனக்கு ஒரு நோய் இருக்கு, எதை தின்னா பித்தம் தெளியுன்னு நான் இருக்கும் பொழுது நீங்க சொன்னாலும் வைத்தியம் கேட்பேன், கேமராமேன் சொன்னாலும் வைத்தியம் கேட்பேன், எடிட்டர் சொன்னாலும் வைத்தியம் கேட்பேன். முதல்ல எனக்கு நோய் குணமாகணும்.
எஸ்.
யார் சொல்றதுல முதல்ல நான் அதெல்லாம் கணக்கிட மாட்டேன். ரியானா மேடம் சொன்னா கரெக்டாக இருக்கும், அப்படியே இவங்க சொன்னாலும் கேட்பேன், அவங்க சொன்னாலும் கேட்பேன், அவங்க சொன்னாலும் கேட்பேன், அவங்க சொன்னாலும் கேட்பேன். சரிங்களா? இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்க, என்னம்மா இப்படி இருக்கிறீங்கன்னு கேட்குறேன். நேற்று தான் டாக்டர் கிட்ட போயிட்டு வந்தாங்க. ஏங்க இந்த டாக்டர் பார்க்கறத விட இந்த ஊரில் போய் பாருங்கன்னா உடனே நீங்கள் அந்த டாக்டர் போய் பார்ப்பீங்க. உங்களுக்கு நோய் தீரணும் முதல்ல, எதை தின்னா பித்தம் தெளியுன்னு.
ஆமா. ஆமா.
அந்த மாதிரி திட்டமிடுதலை மாற்றிருக்காங்க, பொறுப்புகளை மாற்றிருக்காங்க, அசம்பிள் பண்ணியிருக்காங்க. இதையும் யாரேனும் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு. அவர் கூட இருக்கிறவங்க எல்லாரும் இறை மறுப்பாளரோ ஆன்மீகத்தை மறுப்பாளரோ மாந்திரிகத்தை மறுப்பாளரோ இருக்க வாய்ப்புகள் இல்லை.
இல்ல.
அதுல யாரேனும் ஒருத்தர் இருந்திருக்க வாய்ப்பு. கண்டிப்பா இந்த நிகழ்வு நடந்திருக்கும்.
ம்.
சாமியார்களை சந்திச்சிருப்பாங்க, சோதிடத்தை பார்த்திருப்பாங்க, அதர்வண பூஜைகள் கூட நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு, இல்லை நடக்கலாம். சரிங்களா?
ம்.
இனிதான் அதை பார்ப்பாங்க. முதல்ல வந்து இப்ப யாருக்கா இருந்தாலும் சரி, நம்மளை எதுவும் பண்ண முடியாது, நம்ம வேற ரூட்டு, நம்ம வேற மாதிரி, தனக்குன்னு ஒரு விஷயம் வரும்பொழுதுதான் தடுமாறி நிக்கிற மாதிரி இருக்கும். துண்டகானும் துணியகானுன்னு ஓட விட்டாங்களா என்ன?
ஓட விட்டாங்களே.
ஆ அப்புறம் எந்த மாதிரி ஆச்சு?
அங்க நிக்கவே விடலையே. அடுத்த நிமிஷம் ஓடிட்டார்ல ஏர்போர்ட்க்கு.
எப்ப அப்ப தன்னை பாதுகாத்துறதுக்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருப்பாங்க, யார் யாரை பார்த்துருப்பாங்க, இந்த பிரச்சனை எப்படி கையாண்டிருப்பாங்க, என்ன விஷயங்கள் அந்த இடத்துல இருந்து பார்த்தாதாங்க நமக்கு தெரியும்.
ஆமா.
சரிங்களா? அவரு முப்பது நாள் கழிச்சு தான் வீடியோவே வெளியிட்டார், மன்னிப்பு கேட்டார். அப்புறம் அதுக்கு பிறகு எல்லாரையும் மண்டபத்தில் வர சொல்லி நான் பார்த்துக்கிறேன், போறேன், வாரேன் அப்படின்னு சொன்னார். உடனடியாக எந்த தீர்வும் எடுக்க முடியல.
ம்.
ஏன் அப்படின்னா எடுக்கிறதுக்கான போர்ப்பட்ட தளபதிகளோ எடுக்கிறதுக்கான சிந்தனையோ மைண்டோ ரிலாக்ஸாக இல்லை.
ஏன்னா இந்த காலத்துல ஜெயலலிதா அம்மா மாதிரி ஒரு ராஜ்யம் பண்ற அந்த மைண்ட் செட்டு அது கிடையாது யார்கிட்டயும். அந்த அரசியல் குணமும் அரசியல் திறமையும் யார்கிட்டயும் இல்லை.
ஏன்னா நம்ம ஆ நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து குடியரசுத் தலைவராக இருந்து அக்னி சிறகுன்னு ஒரு புக்கை எழுதி ஏவுகணை பண்ணி மிகப்பெரிய சாதனை படைச்சார் ஐயா ஏபிஜே அப்துல் கலாம். அவர் இறந்துட்டார். ஒரு ஒரு ஸ்கூலில் ஃபங்க்ஷன் நடக்கும்போது இறந்துட்டார். அவருடைய பாடியை சொந்த ஊரான ராமநாதபுரத்துக்கு கொண்டு வந்தாங்க. அங்கே அடக்கம் பண்ணும்பொழுது பிஎம் மாறாரு.
ம்.
ஆனால் அம்மையார் அங்கே போகல. அவங்க என்ன சூழ்நிலையில இருந்தாங்கன்னு தெரியல, அன்னைக்கு எவ்வளோ பெரிய மீட்டிங்கு என்ன ஏதுன்னு தெரியல. அந்த ஃபங்க்ஷனில் அவங்க கலந்துக்கல. பிஎம்ஏ வந்தார். சரிங்களா? அவங்க வந்து அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான். ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை படைச்சாங்க, ஒரு வரலாறை படைச்சாங்க.
ஆமா.
அவங்க கடந்து வந்த பாதையெல்லாம் வேற மாதிரிங்க. ஜீரோவில் ஆரம்பித்து எங்கேயே போனாங்க.
ம்.
அதுதான் வளர்ச்சி.
ம்.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.